கடலூர் ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இன்று கார்த்திகை மாதம் முதல் நாளில் விஷ்ணுபதி புண்ணியகால நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூரில் திருப்பாதிரி புலியூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இன்று கார்த்திகை மாதம் முதல் நாளை முன்னிட்டு இருபத்தேழு நட்சத்திரங்களை ஒரே நாளில் வணங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதையொட்டி விஷ்ணு கோவிலான திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் கொட்டும் மழையிலும் கோவில் வளாகத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களை வணங்க இன்று எம்பெருமான் மற்றும் தாயார் சன்னதிகளை இருபத்தேழு முறை கோவில் வெளிப்பிரகாரத்தில் முழுவதும் பக்தர்கள் வலம் வந்தனர். கொடிமரத்தில் ஒவ்வொரு சுற்றும் பூக்களை வைத்து வணங்கி வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்தனர். கோவிலில் வலம் வந்த பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் தேவநாத பட்டாச்சாரியார் அவர்கள் சடாரி தலையில் வைத்து துளசி பிரசாதமும் தீர்த்தமும் வழங்கப்பட்டது. இருபத்தேழு நட்சத்திரங்களையும் ஒரே நாளில் வழிபாடு செய்யும் பொருட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் தாயாரை வணங்கி வந்தால் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் வணங்கியதற்கு சமம் என்றும் ஐதீகம் என்று கூறப்படுகிறது.
இந்த சவீர வரதராஜ பெருமாள் கோயிலில் இருபத்தி ஏழு சுற்றி சுற்றினால் இருபத்தி ஏழு பூக்களை எடுத்து சுற்றினால் கொடிக்கம்பத்தில் சுற்றிவிட்டு ஒரு ஒரு முறை சுற்றி சுற்றி ஒரு ஒரு பூ வைத்துக் கொண்டு சுற்றி என்ன நம்ம என்ன வேண்டுகிறோமோ அது பெருமாள் அனுக்கிரகம் பண்ணுவார். ஸ்ரீமன் நாராயணா.